டிடி போல பார்க்க பார்த்தா இனிமே சின்ன திரையில நடிக்கவே மாட்டாங்க போல் அப்படி இருக்குங்க டிடிக்கு வந்துட்டு ஆரம்ப முறை வந்துட்டு சின்ன திரை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தப்பா நடிச்சிடாதீங்க டிடி வந்துட்டு முதல் முதல்ல வெள்ளித்துறையில தான் வந்துட்டு இன்ட்ரொடியூஸ் ஆனாங்க அதுவும் குழந்தை நட்சத்திரமா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மலையாள படத்துல வந்துட்டு குழந்தை நட்சத்திரமா இன்ட்ரோடியூஸ் ஆயிருக்காங்க அவ்வளவு எதுக்குங்க நம்மளோட நலைத்தமந்தி படத்துல மாதவ நட்சத்த படத்துக்கு பாத்தீங்களா அதுல கூட வந்துட்டு மாதவனுக்கு தங்கச்சா வந்துட்டு இருப்பாங்க கொஞ்சம் சின்ன தாங்க வரும் ஆனா அந்த கொஞ்சம் சின்னலயே வந்துட்டு அவங்க அந்த பாலக்காடு பாஷை பேசுறதுல சூப்பரா நடிச்சிருப்பாங்கன்னா பாத்துக்கோங்க மாதவன் அவங்களுக்காக தான் வந்துட்டு வெளியூருக்கே போவாங்க சரி ஓகே அதெல்லாம் கூட இருக்காங்க தற்போது தனுஷ் இயக்கி வந்துட்டு இருக்கும் பவர் பாண்டி படத்தில் வந்துட்டு ஒரு முக்கியமான லீடிங் ரோலில் நடிச்சிருக்காங்க நம்மளுடைய டிடி அந்த கேரக்டர் வந்துட்டு கொஞ்ச நேரம் தான் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆனா அந்த படத்தோட டேர்னிங் பாயிண்ட்டே இவங்க தான் நடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க இதனால நம்மளுடைய தனுஷ் வந்துட்டு டிடியை பயங்கரமா புகழ்ந்து தள்ளிட்டாரு டிடி கண்டிப்பா வந்துட்டு நடிப்புக்கு வரணும் நடிப்பு தொழில வந்துட்டு டிடி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேலும் இதனால வந்துட்டு டிடி என்ன ஆயிருக்காங்கன்னா முழு நேரமும் வந்துட்டு சினிமாவில் நடிக்கிறதுக்கு சான்ஸ் அடி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க கதையோட நாயகியாக நடிக்கலாம் பரவாயில்ல கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கேரக்டர்லையும் கதையோட இணைந்து வரும் கேரக்டர் நடிக்கிறதுக்கு ரெடியாக இருந்து வந்துட்டு இருக்காங்களா இது குறித்து பல படங்களில் கதையும் கேட்டு வந்துட்டு இருக்காங்க நம்மளோட டிடி இதனால டிடி வந்து கூடிய சீக்கிரத்திலே வந்துட்டு வெளித்திரையில நம்ம நிறைய படத்தில் பார்ப்போம் அப்படின்ட்டு தாராளமாக எதிர்பார்க்கலாம் பார்த்துக்கோங்க இது டிடியோட ரசிகர்களுக்கு ஒரு மிக பெரும் சந்தோஷத்தை கொடுக்குற செய்தியாகவே இருந்து வந்துட்டு மேலும் இது குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க தேங்க்யூ